இட்லி, தோசை, சாப்பாடு கூட போட்டு சாப்பிட சூப்பரான காரம் ஜரமான தக்காளி தொக்கு ரெடியா இருக்கு.
நல்லா செத்து மெல்லி நல்லா ஆண்டு வரணும், நல்லா இருக்கணும்.
பார்த்து போங்க பாட்டி, பார்த்து யாரும் வாங்கிட்டு போகலாம்.
அது எப்படி அது எப்படி கம்பு கொண்டு
என்ன ஒரு தக்காளி தான் எப்பொழுதும் வைப்போம் ஒரு குண்டையில.
தம்பி?
இப்போ ரெண்டு தக்காளி இருக்கணும்.
தம்பி, இன்னைக்கு தக்காளி வெங்காயம் தொக்கு தம்பி. இட்லி, பூரி, சாப்பாட்டுக்கு எல்லாம் அவ்வளோ டேஸ்டா இருக்கு தம்பி.
சரி.
திருப்பூர்ல எல்லாம் அதான் நிறைய பண்ணி சாப்பிட்றது நம்ம. அதனால வந்து இன்னைக்கு அதே தம்பி பண்ண போறோம் வித்தியாசமா. எப்போதுமே வந்து கூட்டு பொரியல் தான் சாப்பிட்றோம். இன்னைக்கு ஒரு வித்தியாசமா வந்து தக்காளி வெங்காயம் போட்டு தொக்கு சாப்பிடுறோம் தம்பி. நல்ல டேஸ்டா இருக்கு தம்பி. நல்ல காம்பினேஷன் நல்லா இருக்கும் சாப்பாட்டுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை சாப்பிட்டு பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு ருசியா இருக்கும் அது.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 100-120 பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். வெள்ளை சாதம், சாம்பார், ரசம், பரங்கிக்காய் கூட்டு, தக்காளி தொக்கு, தயிர், ஊறுகாய், அப்பளம், பாயசம் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மும்பையை சேர்ந்த விவேக், நமிதா அவங்களுக்கு தான் வந்து 2ஆம் ஆண்டு திருமண நாள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து விவேக், நமிதா அவங்களுக்கு வந்து திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
திருமண நாள் வாழ்த்துக்கள்.
விவேக், நமிதா அவங்களுக்கு வந்து திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்றவங்க மற்றும் அன்னதானம் கொடுப்பவங்க அம்மா ராஜினி, அச்சான் பிரேமன், இவங்கெல்லாம் வந்து விவேக், நமிதா அவங்களுக்கு வந்து திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் திருமண நாள் வாழ்த்துக்கள். விவேக், நமிதா அவங்க வந்து இன்னமும் பல திருமண நாள் கொண்டாடி இன்னமும் சந்தோஷமா இருக்கணும். இந்த மாதிரி வந்து நிறைய அன்னதானம் பண்ணணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை இன்னைக்கு திருமண நாள் கொண்டாடும் விவேக், நமிதா அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
இன்னைக்கு 2ஆம் ஆண்டு திருமண நாள் கொண்டாடும் விவேக், நமிதா அவங்க நலமோடும் வளமோடும் சீரோடும் சிறப்போடும் வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் பெற்று நலமோடு வாழ வேண்டும் என்று நாங்கள் இறைவனிடம் வேண்டுகிறோம்.
இன்னைக்கு திருமண நாள் கொண்டாடுற விவேக், நமிதா எந்த குறைகளும் இல்லாமல் அவங்க பல வருஷம் நல்லா இருக்கணும். அவங்க திருமண நாளுக்காக சாப்பாடு கொடுக்குற குடும்பமும் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
மும்பையை சேர்ந்த NAMITHAVIVEK அவங்க 2ஆம் ஆண்டு திருமண நாளுக்காக இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பங்கள்லாம் நல்லா இருக்கணும். அவங்க இன்னும் பல செல்வங்கள் பெற்று நிறைய இது மாதிரி மக்களுக்கு அன்னதானமும் பண்ணணும். இன்னும் பல பல பிறந்த நாள், பல பல திருமண நாள் கொண்டாடி மக்களுக்கு இது மாதிரி அன்னதானம் பண்ணணும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை நான் வேண்டுகிறேன்.
வாங்க இப்ப சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிருவோம்.
தக்காளி ரசத்துக்கு சோம்பு சீரகம் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
என்ன வாங்கி போறீங்க?
சோம்பு சீரகம்
2 3 3 4 ஐட்டம் இருக்கு. சோம்பு சீரகங்கிறீங்களா?
இல்லை, சோம்பு, ஜீரகம், மிளகு, பூண்டு.
அது சொல்றது இல்லையா?
போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
உலக்கி தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. சாப்பாட்டுக்கு அரிசி கழுவிட்டதெல்லாம் தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. அது கூட வெங்காயம், தக்காளி, பருப்பு, பூண்டு எல்லாம் ஒன்றா சேர்த்துக்கலாம். பால் பாயத்துக்கு பால் நல்லா கொதிச்சுட்டு அது கூட சேமியா சேர்த்துக்கலாம்.
சேமியா சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். பால் பாயசத்துக்கு சேமியா சேர்த்து நல்லா கொதிச்சுட்டு அது கூட ஜீனி சேர்த்துக்கலாம். தம்பி தண்ணி நல்லா சூடாயிட்டு தம்பி உலக்கி அரிசி சேர்த்துக்கலாம்.
அரிசி போடலாமா?
அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி சேருங்க டக்குன்னு.
போட்டு விடுங்க அரிசியை.
சாம்பாருக்கு காய்கறி எல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
அண்ணே பரபரப்பாக பாருங்க.
வேகமாக பார்க்குறேன்.
ஊறுகாய் செய்கிறதுக்கு கிடாரங்காயும் எலும்புச்சங்காயும் போட்டு ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஊறுகாய் செய்கிறதுக்கு கிடாரங்காய் எலும்புச்சங்காயும் வேக வச்சுக்கிட்டு இருக்கோம். உப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். சாம்பாருக்கு பருப்பு, தக்காளி, வெங்காயம் போட்டாலும் நல்லா அரை வெக்காடு வந்துருச்சு தம்பி. அதை விட வெட்டி வச்ச காய்களை சேர்த்துக்கலாம்.
ஆ சேர்த்து சேர்த்து விடுங்க, சேர்த்து விடுங்க.
வெட்டி வச்ச காய்களை சேர்த்துக்கலாம். இப்போ லோடு ஃபுல்லாயிட்டேன்.
ம் மஞ்சள் பூசணியா?
சாம்பாருக்கு காய்கறி சேர்த்து ஒரு அரை வெக்காடு வந்துருச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம்.
அது பொறுமை சின்னதில் வச்சுருந்தீங்க.
மசாலா சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப லோடு ஃபுல்லாக இருக்குது தம்பி, ஹெவி லோடாக இருக்குது.
எப்படின்னா இருக்குது பார்க்கறதுக்கு? ம்
சாப்பாடு நல்லா வந்துட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். சாம்பாருக்கு கடைசியாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
அம்மா என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
பரங்கிக்காய் வெட்டுறேன்ப்பா. நான் தொக்குக்கு தக்காளி வெட்டுறேன்.
நீ என்ன பண்ண போறீங்க?
தக்காளி ரசம் தாளிக்க போகிறேன் தம்பி.
ஆனந்தினி
தக்காளி தொக்கு தாளிக்க போறேன்.
அண்ணா அண்ணா.
நான் சாம்பார் தாளிக்க போகிறேன் தம்பி.
நான் சோறு கிண்டி விட்றேன்.
சரி சரி, ஆள் விட்டுட்டு இருக்கியா?
எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். 3 தாளிப்பு நடக்குது, தாளிச்சிட்டு காமிக்கிறோம்.
தாளிச்சிருவா தாளிச்சிருவா.
ரசத்துக்கு கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கடுகு எல்லாம் பொரிஞ்சிட்டு அது கூட சோம்பு சீரகம் அரைச்சி வச்சுருக்கோம், அது சேர்த்துக்கலாம்.
அண்ணே என்ன இது?
தக்காளி வச்சுருக்கோம் தம்பி.
தக்காளி வச்சிருக்கீங்களா? எப்படி வச்சிருக்கீங்க?
ஆமாம், தக்காளி அரைச்சி வச்சுருக்குறோம்.
ஆ
அது எண்ணெயில் சேர்த்துக்குவோம். லாஸ்ட்டாக வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் வதங்கிட்டு எண்ணெயிலேயே கரைச்சி வச்சுருக்கோம் புளி தண்ணி, அதை சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்து நல்லா செவந்து வரணும். வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா செவந்துருச்சு. அது கூட வெட்டி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துருமானந்தி?
சேர்த்துருவோம். தக்காளி வந்து குழைவாக வேகணும், அப்போ தான் தொக்கு நல்லாயிருக்கும்.
இந்தானந்தி நான் கலந்து வரேன்.
தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. அந்த தக்காளியோட சாறுலேயே வந்து தக்காளியெல்லாம் நல்லா குழைவாக வேகணும்.
சூப்பரான தக்காளி ரசம் நல்லா முறை கட்டி வந்துட்டு போய் இறக்கிடலாம்.
தக்காளி தொக்கு சூப்பராக இருக்குமே.
மஞ்சள் பூசணி பொரியலுக்கு தாளிப்பு ரெடி ஆகிட்டு மஞ்சள் பூசணிக்காய் வெட்டி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
நம்ம ஊரில் என்னென்ன பேர்?
நம்ம ஊரில் வந்து பரங்கிக்கான்னு சொல்லுவோம், ஒரு சில இடத்துல அரசனைக்கான்னு சொல்லுவாங்க, ஒரு திருப்பூர் ஏரியாவிலெல்லாம் பூசணிக்கான்னு சொல்லுவாங்க, மஞ்சள் பூசணின்னு.
ஆ ம்
ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு பேர் இருக்குது.
நம்ம ஊரில் பழுத்த பழம் பரங்கி பழம்னு சொல்லி பாட்டே பாடுவாங்க.
ஆ பரங்கி தான் பழுக்குது, வேறு எதுவும் பழுக்காது.
எல்லாம் தான் பழுக்குது. அதுக்கு ஒரு பாட்டு.
பரங்கிக்காய் கூட்டு, தக்காளி தொக்கு, சாம்பாருக்கு தேவையான பொருள் வச்சுக்கணும். சோம்பு, ஜீரகம், தேங்காய், பச்சை மிளகா.
ஊறுகாய்க்கு எலும்புச்சங்காயும் கிடாரங்காயும் சேர்த்து நல்லா தாளிப்பு கூட வந்துக்கிட்டு இருக்கு. அது கூட வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் மூணு ஒட்டுக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்தாச்சு. ஊறுகாய் கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆகிட்டு அது கூட தேங்காய் சேர்த்துக்கலாம்.
சூப்பரான ஊறுகாய் ரெடி ஆகிட்டு போய் இறக்கிடலாம்.
எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு?
பார்க்கறதுக்கு கண்ணை பறிக்கு தம்பி, செமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்க. ஊறுகாய் பாருங்க எப்படி இருக்குன்னு. கிடாரங்காயும் எலும்புச்சங்காயும் சேர்ந்த ஊறுகாய் தம்பி, அவ்வளோ சூப்பராக இருக்குது பாரு பார்க்கறதுக்கு. கண்ணை பறிக்குதப்பா ஊறுகாய். சூடான வெள்ளை சாதம் ரெடியாக இருக்குது.
பார்க்குறதுக்கே சாப்பிட தோணும். சூப்பரான சாம்பார் ரெடியாக இருக்குது.
அனைவருக்கும் பிடித்த மஞ்சள் பூசணிக்காய் பொரியல் ரெடியாக இருக்கு.
இட்லி, தோசை, சாப்பாடு கூட போட்டு சாப்பிட சூப்பரான காரஞ்சரமான தக்காளி தொக்கு ரெடியாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
பார்க்கறதுக்கு பட்டை கிளம்புது.
பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது.
எல்லாம் சாப்பிட்டு செரிமானத்துக்கு தக்காளி ரசம் ரெடியாக இருக்கு.
அது கூட வந்து மொறுமொறு அப்பளமும் ரெடியாக இருக்குது.
அப்பளத்தோட போட்டு சாப்பிட பாயசமும் ரெடியா இருக்கு. பால் பாயசம்.
சூப்பரான நாட்டு மாட்டு தயிர் ரெடியாக இருக்கு. அதோடையும் போட்டு சாப்பிட அது ஊறுகாய் ரெடியாக இருக்கு. கூட பாக்குத்தட்டு ரெடியாக இருக்கு. பாயச கப்பு வந்து போகும்போது கடையில் வாங்கிக்கணும்.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வண்டியில ஏற்றியாச்சும் கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மும்பையை சேர்ந்த விவேக் நமிதா. உங்களுக்கு தான் வந்து ரெண்டாவது திருமண நாள். இந்த திருமண நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. எல்லாருமே உங்களுக்கு வந்து திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டுங்க. எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நல்லா செத்து வரும், எல்லாம் ஆண்டு வரணும், நல்லா இருக்கணும்.
பார்த்து போங்க பாட்டி, பார்த்து யாரும் வாங்கிட்டு போகலாம்.
வாங்கி வந்து போய் உங்களை
ஏன்
சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஒரு லேடிக்கு ஒரு ஆம்பளை.
நல்லா இருக்கணும். நன்றி நன்றி நன்றி. நல்லா இருக்கணும்.
விவேக் நமிதா திருமண நல்வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கணும், மங்களமா
மங்களமா.
விவேக் நமிதா திருமண
நல்லா இருக்கணும்.
இல்லைங்க, இந்த ஒரு அஞ்சாறு ஆள் வாங்கி குடிச்சு விட்டுருங்களேன். ஆம்பளை கிட்ட விட்டுருங்களா? நாங்கள் எல்லாம் அறுவடைக்கு போகிறாங்க.
திருமண வாழ்த்துக்கள்.
இங்கே கொடுத்து விடு.
பார்த்துக்க நல்லா நல்லா.
விவேக் நமிதா திருமண நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு எல்லாரும் குடும்பத்துக்கெல்லாம் எல்லாரும் நன்றி.
நவிகா விவேக் நல்ல வாழ்க்கை நல்லா இருக்கும்.
விவேக் நமிதாவுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள்.
விவேக் நமிதாவுக்கு வாழ்த்துக்கள்.
வாங்கி வாங்கி தம்பி, வாங்கி தம்பி.
ஆம்பளைக்கு ஒன்று கொடுக்க, பொம்பளைக்கு ஒன்று
வாப்பா வாடி
குடும்பத்தில் உள்ளவங்களாம் நல்லா இருக்கணும்.
பொண்ணு மாப்பிள்ளை எந்த குறையும் இருக்கக்கூடாது, நல்லா இருக்கும்.
பொண்ணு மாப்பிள்ளை நல்லா
அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். அன்னதானம் வழங்கினவங்க நல்லா இருக்கணும்.
விவேக் நமிதா எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும்.
நல்வாழ்த்துக்கள். விவேக் நமிதா நல்லா இருக்கணும்.
விவேக் நமிதா வாழ்த்துக்கள், நல்லா இருக்கும்.
Vivek Namitha happy wedding anniversary.
சாப்பாடு கொடுத்த பிள்ளை குட்டி குடும்பம் நல்லா
சாப்பாடு கொடுத்தவங்க நல்ல முறை. சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கும்.
ரெண்டாவது கல்யாண நாள்.
சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கும்.
அன்னதானம் போட்ட அனைத்து குடும்பங்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும், பல்லாண்டு வாழணும்.
நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
ஹாப்பி வெட்டிங் டே. அவங்க பிள்ளைங்களோட நல்லா இருக்கணும். சாப்பாடு போட்டவங்க.
நமிதா விவேக் திருமண வாழ்த்துக்கள்.
NAMITHAVIVEK அவர்களுக்கு நன்றி நல்வாழ்த்துக்கள். இது திருமண நல்வாழ்த்துக்கள்.
NAMITHAVIVEK திருமண வாழ்த்துக்கள்.
NAMITHAVIVEK திருமண வாழ்த்துக்கள்.
விவேக் கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். இந்த சாப்பாடு கொடுத்த குடும்பம் என்னைக்கு நல்லா இருக்கணும். அவங்க கல்யாண நாள் அதுமா நல்லா விதமாக வாழணும்.
மத்தியானம் கொடுத்தாங்க சாப்பாடு, வயிறு குளிர குடும்பம் நல்லா இருக்கணும். அவங்க புள்ள குட்டி மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்.
கவுசரியா.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 120 130 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மும்பையை சேர்ந்த விவேக் நமிதா அவங்களுக்கு தான் வந்து இரண்டாம் ஆண்டு திருமண நாள். இந்த திருமண நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. விவேக் நமிதா அவங்களுக்கு வந்து திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்றவங்க அம்மா ராஜினி, அச்சான் பிரேமன், இவங்கெல்லாம் வந்து விவேக் நமிதா அவங்களுக்கு வந்து திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் திருமண நாள் வாழ்த்துக்கள்.
விவேக் நமிதாவுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள்.
விவேக் நமிதா மற்றும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்கள் எல்லாருமே கடவுளை
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது
ஆனந்தி சொன்ன மாதிரியே
ஆனந்த் சொன்ன மாதிரியே மறக்காம
மாதிரியே மறக்காம
செஞ்சிருங்க.
செஞ்சிருங்க.
செய்யுங்க.